ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம வாழ்ற இந்த பூமியில அழகான இடங்களுக்கு பஞ்சமே இல்லை. ஆனா அதே பூமியில காலடி எடுத்து வச்சாலே மரணம் நிச்சயம்னு சொல்லக்கூடிய சில இடங்களும் இருக்கு. இன்னைக்கு நம்ம வேர்ல்டு ஃபைவ் இன்ஃபோ தமிழ் சேனல்ல மனிதர்கள் கால் வைக்க முடியாத உலகின் அஞ்சு ஆபத்தான இடங்களை பத்தி தான் பார்க்க போறோம். கடைசி இடம் ரொம்பவே மர்மமானதா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்கிறது டெத் வேலி, அமெரிக்கா. இதோட பேரே சொல்லுது இது எவ்வளோ ஆபத்தான பகுதி. உலகின் மிக அதிக வெப்பம் பதிவாகிற இடமா இதுதான் இருக்கு. இங்க வெயில் ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும். தண்ணி இல்லாம இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. தப்பி தவறி இங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா உடம்புல இருக்க நீர்ச்சத்து சீக்கிரம் குறைஞ்சே உயிருக்கு ஆபத்தாகிடும். நம்ம லிஸ்ட்ல நாலாவதா பார்க்க போறது லேக் நேட்ரான், டான்சானியா. இந்த ஏரி பார்க்கறதுக்கு அழகா சிவப்பு நிறத்துல இருக்கும். ஆனா இதுல இருக்கிற தண்ணி ஒரு ஆசிட் மாதிரி செயல்படுது. இதோட பிஹெச் அளவு ரொம்பவே அதிகம். இந்த தண்ணியில எந்த விலங்கு பட்டாலும் அது அப்படியே சிலையா மாறிடும். இதுல இருக்கிற கெமிக்கல்ஸ் மனுஷங்களோட தோலை அப்படியே எரிச்சிடக்கூடிய அளவுக்கு இருக்கு. இந்த ஏரியில பிளமிங்கோங்கிற இந்த பறவை இனம் மட்டும் வாழக்கூடியதா இருக்கு. இதோட கால்ல அதிக தடிமனான செதில்கள் இருக்கிறதுனால இந்த ஏரியோட வெப்பநிலை இதோட கால்களை எந்த விதத்திலும் பாதிக்கிறது இல்லை. அதோட இந்த ஏரியில உள்ள உப்பு நீரை இதுங்க அருந்தினாலும் அது எந்த விதத்திலும் இந்த பறவைகளை பாதிக்காது. இந்த பறவைங்க இந்த ஏரியில வாழ்றதுனால மற்ற வேட்டையாடி உயிரினங்கள்ட்ட இருந்து எளிதா தப்பிக்க முடியுது. இதனால நார்த் சென்டினல் தீவு, இந்தியா. நம்ம இந்தியால இருக்கிற ஒரு இடம் தான் இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கு. அந்தமான்ல இருக்கிற நார்த் சென்டினல் தீவு இங்க இயற்கை ஆபத்து இல்லை, ஆனா அங்க இருக்கிற மனிதர்கள் தான் ஆபத்தானவங்க. இந்த தீவுக்குள்ள போற வெளிநபர்களை அங்க இருக்கிற பழங்குடியினர்கள் அம்பாலேயே அடிச்சு கொன்னுடுவாங்க. அதனாலேயே இந்திய அரசாங்கம் இந்த தீவுக்குள்ள போக தடை விதிச்சிருக்காங்க. நம்ம உலகத்துல இருக்க எந்த விதமான மாடர்ன் டெக்னாலஜியும் இந்த தீவுல இருக்க பழங்குடியினர்கள்ட்ட கிடையாது. அதோட இந்த தீவுல உள்ள பழங்குடியினர்கள் ஒவ்வொருத்தருமே அஞ்சரை அடி உயரம் வரைக்கும் இருக்காங்க. இவங்க இன்னிய வரைக்குமே அம்புகளை பயன்படுத்தி தான் வேட்டையாடிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுல ஏற்பட்ட சுனாமியில கூட இந்த மக்கள் எப்படி இது வரைக்கும் தப்பிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. Snake Island, Brazil. Brazil நாட்டுல இருக்கிற இல்காடா கியூமாடா கிராண்டே இதை பாம்பு தீவுன்னு சொல்றாங்க. இங்க ஒரு சதுர மீட்டருக்கு அஞ்சு பாம்புகள் வரைக்கும் இருக்கும். அதுவும் உலகத்திலேயே மிக விஷத்தன்மை கொண்ட பாம்புகள் இங்கதான் இருக்கு. ஒரு முறை கடிச்சா மனுஷங்களோட சதை அப்படியே உருகிடும். அதனாலேயே இங்க மனுஷங்க போறதுக்கு அனுமதியே கிடையாது. அதையும் மீறி சில மனிதர்கள் மருந்துகள் தயாரிக்கிறதுக்கு இந்த பாம்புகளோட விஷத்தை பயன்படும்னு சொல்லி அரசாங்க அனுமதி பெற்று இந்த தீவுகளுக்கு இந்த தீவுல இந்த பாம்புகள் இந்த அளவுக்கு பெருகி இருக்கிறதுக்கு காரணம், இந்த தீவுல இந்த பாம்புகளை பிடிச்சு உண்ற அளவுக்கு எந்த விதமான எதிரி உயிரினங்களும் கிடையாது. அதோட இந்த தீவுல பறவைகள் வந்து தங்குற நேரத்துல பாம்புகள் அந்த பறவைகளை பிடிச்சு உண்றதையே வழக்கமா வச்சிருக்கு. அதோட மற்ற பாம்பு இனங்களையும் உண்றதையும் இந்த பாம்புகள் வழக்கமா வச்சிருக்கு.
இந்த தீவுல கடற்கொள்ளையர்கள் அவங்களோட புதையலை வச்சிருக்கிறதாகவும் அதை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த பாம்புகளை அங்க கொண்டு போய் விட்டுருக்கிறதாகவும் ஒரு கதையும் சொல்லப்பட்டு வருது. டானாக்கில் பாலைவனம், எத்தியோப்பியா. லிஸ்ட்ல மொத இடத்துல இருக்கிற இந்த எத்தியோப்பியாவோட டானாக்கில் பாலைவனம் இது பூமியோட நரகம்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க இருக்கிற காத்துல நச்சு வாயுக்கள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற ஏரிகள் எல்லாமே கந்தக அமிலத்தன்மை வாய்ந்ததா இருக்கு. இங்க போறதுக்கு தைரியம் மட்டும் போதாது, ஆக்சிஜன் மாஸ்கும் கட்டாயம்னு சொல்றாங்க. இந்த அஞ்சு இடங்கள்ல உங்களுக்கு எது ரொம்பவே பயங்கரமா தெரிஞ்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம வேர்ல்டு ஃபைவ் இன்ஃபோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.